آل قرآني، حفظتم آي رحماني وفضلتم تلاوته. هنيئا آل قرآني، حفظتم آي رحماني وفضلتم تلاوته.
அடுத்த கருத்தை பார்க்கலாம். ஜாஹிலியத்துல் இஸ்லாமியின் லா தகில்லு அன் ஜாஹிலியத்தில் அல்மானியின். கொஞ்சம் கவனமாக கேட்பது நல்லது. இரு சாரார் இருக்கிறார்கள். ஒன்று இஸ்லாமியவாதிகள். இஸ்லாமியவாதிகள் என்றால் வழங்குதா? உங்களை போன்ற முஸ்லிமாக இருந்து அதனையும் கடந்து இஸ்லாமிய அடிப்படையில் வாழ வேண்டும், Islam த்துக்காக வாழ வேண்டும், Islam த்தை வாழ வைக்க வேண்டும் என்று சிந்திப்பவர்கள் தான் இஸ்லாமியவாதிகள். முஸ்லீம்கள் என்றால் சராசரியான முஸ்லீம்கள். அவர்கள் தொழுவார்கள், நோன்பு நோட்பார்கள், Quran ஐ ஓதுவார்கள், சில திக்ர்களை செய்து கொண்டு ஹலால் ஹராத்தை பேணி வாழ்வார்கள். அவர்கள் முஸ்லீம்கள். இஸ்லாமியவாதிகள் என்றால் அதனை கடந்த பெரிய கொள்கைவாதிகள். ஆனால் அந்த வார்த்தை ஆங்கிலத்தில் சொன்னால் கொஞ்சம் பாரதூரமாக இருக்கும். இஸ்லாமிஸ்ட் என்று சொன்னால் ஏதோ தீவிரவாதி என்ற ஒரு பார்வை தான் அந்த மாயை வளர்க்கப்பட்டிருக்குது. மீடியா அதை அழகா செய்து நாமெல்லாம் அதுக்கு விக்டிம். எனிவே, இங்கு நான் இஸ்லாமியவாதி என்று சொல்வது Islam த்தின் தூதை சுமப்பவர்கள், சுமப்ப விரும்புபவர்கள், அதனை முன்னெடுத்து செல்ல விரும்புபவர்கள், Islam த்தை வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள் அவர்கள் இஸ்லாமியவாதிகள். இஸ்லாமியவாதிகளுக்கும் இந்த செக்குலரிஸ்டுகளுக்கும், செக்குலரிஸ்ட்னா முஸ்லீமாக இருந்து கொண்டு ஆனால் செக்குலரிஸ்டாக இருப்பது வழங்குதானே. அதாவது சில விஷயங்கள் மாத்திரம் அவர்கள் மார்க்கத்தை கொஞ்சம் கொண்டாடுவார்கள், பல விஷயங்களில் மார்க்கம் வரக்கூடாது, மார்க்கம் அங்கே வரக்கூடாது. ஏதோ ஜும்மா வந்து சும்மா தொழுதுட்டு போவோம், வருஷத்துக்கு ஒரு முறை ஈத் தொழுகையில் கலந்து கொள்வோம், Ramadan இல் முடியுமா இருந்தால் நாலு நோன்பு பிடிப்போம், பள்ளிவாசலுக்கு போய் பத்து பேரோட சேர்ந்து கஞ்சி குடிச்சிட்டு அல்லாண்டு வந்து தூங்கிடுவோன்றவங்க இருப்பாங்க. அதுக்கு அப்பால் உள்ளவங்க இருப்பாங்க, பேரளவில் இருப்பாங்க. ஆனால் Islam த்துக்கும் அவருக்கு இந்த சம்பந்தம் இருக்காது. இவர்கள் செக்குலரிஸ்ட். தமிழில் நாங்கள் சமய சார்பற்றவர்கள் என்று சொல்லுவோம். இவர் சொல்றார், ரெண்டு சாராருடைய ஜாஹிலியத்தும் இருக்கத்தான் செய்யுது. இந்த செக்குலரிஸ்டுகளுடைய ஜாஹிலியத்தை விட எந்த வகையிலும் குறைந்ததல்ல இந்த இஸ்லாமியவாதிகளின் ஜாஹிலியத் என்று சொல்றார். இந்த செக்குலரிஸ்டுடைய ஜாஹிலியத்தை விட எந்த வகையிலும் குறைவானது அல்ல இந்த இஸ்லாமியவாதிகளின் ஜாஹிலியத். முதலாம் சாரார் இன்சானியத்து தீன், இந்த தீனுடைய இன்சானியா, இந்த தீனுடைய மனிதாபிமான பார்வையை விட்டு விலகி நிற்கிறார்கள். இரண்டாம் சாரார் மனிதாபிமான பார்வை கொண்ட தீனை விட்டு விலகி நிற்கிறார்கள்.
இந்த வகையில் ரெண்டு சாராரும் அல்லாஹ் இறக்கிய அவனுடைய கலாமுடைய வழிகாட்டிலிருந்து தூரமாக இருக்கிறார்கள். முதலாம் சாரார் மாத்திரம் அல்ல. விளங்கிச்சா? விளங்குவோம். முதலாவது இன்சானியத்து தீன், மார்க்கம் மனிதனுக்கு சொல்ல வந்த பிரதானமான செய்தி மனிதாபிமானமும் மனித நேயமும். இந்த ஹியூமன்டேரியன் பார்வை, எல்லா மனிதர்களையும் அரவணைக்கிற, அனுசரிக்கிற, அனைவருக்கும் அன்பு காட்டுற, எப்போதும் என்றும் மனிதாபிமானத்தோடும் மனித நேயத்தோடும் நடக்கின்ற அன்பும் அருளும் கிருபையும் கருணையும் கொண்ட அந்த பார்வையை தருவதுதான் தீன். அதான் இன்சானியான்னு சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இன்சானியா, அவர்களுடைய மனித நேயமும் மனிதாபிமானமும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிங்கள மொழி சொல்வார் சொல்வார்கள் மானவஹிதவாதி mohamed நபித்துமானு. யாரு ஸ்ரீலங்கா யார் இருக்கிறாங்க? அவருக்கு சிங்களம் தெரியாது, அவருக்கு தெரியும் மாஷா அல்லாஹ். அவருக்கு எங்க சிங்களம் தெரியும். சரி, மானவஹிதவாதி. மானவஹிதவாதி என்றால் மனிதாபிமானி, மனிதாபிமானம். Islam என்பது முஸ்லிம்களுக்கு மாத்திரம் உரியது அல்ல. Islam என்பது முஸ்லிம்களை மாத்திரம் மதிக்க வேண்டும், கவனிக்க வேண்டும், அரவணைக்க வேண்டும் என்று சொல்ற மார்க்கமே அல்ல. எல்லா மனிதர்களும் அல்லாஹுடைய குடும்ப அங்கத்தவர்கள் என்ற பார்வையை தான் அது தரும். இதுக்கு சொல்லுவோம் நாம் இன்சானியத்து தீன், தீனுடைய இன்சானியத். அடுத்ததாக என்ன? தீனுல் இன்சானியா, மனிதாபிமானத்தின் மார்க்கம், மார்க்கத்தின் மனிதாபிமானம், மனிதாபிமானத்தின் மார்க்கம். கொஞ்சம் தலைய தூசி தட்டி, மூளையையும் கொஞ்சம் தூசி தட்டி, ஒட்டரை எல்லாத்தையும் கொஞ்சம் தட்டி, இப்படி ஒரு பத்து முறை ஆட்டி தான் இதை கொஞ்சம் விளக்க ட்ரை பண்ணணும். சாதாரண விஷயம்தான், பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. எஸ், இப்போ மார்க்கம் போதிக்கும் மனிதாபிமானம், மனிதாபிமானம் போதிக்கும் மார்க்கம். நாய் பரப்பும் நோய், நோய் பரப்பும் நாய். என்ன விளங்குறீங்க? தெரியாது. நாய் பரப்பும் நோய்கள் உண்டு, நோய் பரப்பும் நாய்கள் உண்டு. இந்த மாதிரி மார்க்கம் சொல்லும் மனித அபிமானம், மனித நேயம், மனித நேயம் சொல்லும் மார்க்கம்.
எஸ், முதல் சாரார் இந்த சோ கோல்ட் இஸ்லாமிஸ்டை பொறுத்தவரையில் அவர்கள் மார்க்கம் சொல்லும் மனிதாபிமானத்திலிருந்து மனிதநேயத்திலிருந்து தூரமாக இருக்கிறார்கள். அடுத்த செக்குலரிஸ்டுகள் மனிதாபிமானத்தை சொல்லும் இந்த மார்க்கத்திலிருந்து தூரமாக இருக்கிறார்கள். இப்ப ரெண்டு சாராரும் அல்லாஹ்வுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றவில்லை, அவன் இறக்கிய தீனுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றவில்லை என்று சொல்லிவிட்டு இன்னும் கொஞ்சம் விளக்குறார் பாருங்க. ஃபல் அவ்வலு ஹஜரஹு பிஹஜ்ரி மஆனிஹி வ ரூஹிஹி. முதலாம் ஆள் முதலாம் ஆள் ரகம தமஸ்ஸுக்கி பிஹுரூஃபி வ அஷ்காலிஹி, தீனுடைய எழுத்துக்களை, வார்த்தைகளை, வசனங்களை பற்றி பிடித்து கொண்டார். ஆனால் அந்த வார்த்தைகளும் வசனங்களும் சொல்லும் கருத்துக்களை, தீனுடைய ரூஹை விட்டுவிட்டார். இரண்டாம் அவர் தீன் சொல்லும் வார்த்தைகளை, வசனங்களை புறக்கணித்தார். ஆனால் அவரிடம் தீன் சொல்லும் மனிதாபிமான கருத்துக்கள் பால், தீனுடைய அந்த ரூஹின் பால் ஒரு ஈர்ப்பு இருக்கத்தான் செய்கிறது. யாரிடம்? செக்குலரிஸ்டிடம். எனவே சொல்கிறார், இந்த இஸ்லாமியவாதிகள் கொஞ்சம் திமிரோடு நடந்து கொள்வதை யாருக்கு முன்னால? செக்குலரிஸ்டுக்கு முன்னால பெருமையோடு நடந்து கொள்வதை பாருங்க. அல்லாஹ் அவருக்கு ஹிதாயத்தை கொடுக்கல, நமக்கு தந்திருக்கிறான், நேர் வழியை காட்டல, நமக்கு காட்டிருக்கிறான். பாருங்க அந்த பொண்ணை ஹிஜாப் இல்லை, லா உடுப்ப பாருங்க, அஸ்தக்ஃபிருல்லாஹ், போற போக்க பாருங்க, இன்னார் இல்ல என்று பெருமைப்படக்கூடாது. ஆ பெருமைப்படக்கூடாது. யாரு? இஸ்லாமியவாதிகள் என்று அவரிடம் தீன் எதிர்பார்க்கும் இன்சானியத்து இருக்கும். அந்த இன்சானியத்தை வலியுறுத்தும் தீன் தான் இல்லை. இதை நாம நிறைய பார்த்துருப்போம். நீங்க நல்ல ஆழமா பார்த்தீங்கன்னா விளங்கும். இண்டிவிஜுவலி நாமளே சொல்லுவோம், தங்கமான மனுஷன், மனிதன் என்ற வகையில அவர் ஒரு மாணிக்கம், ஆனா மார்க்கம்தான் இல்லை. இன்னொரு ஆளை பார்த்து சொல்லுவோம், களிமா மட்டும்தான் சொல்லியிருக்கிறான், நாசமா போனவன், வேற மனுஷன் பார்த்தா அவன் எடுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, என்னமோ பேரு அப்துல்லா, களிமா சொல்லியிருக்கிறானா. இப்படியான மனிதர்களும் இல்லாமல் இல்லை. அவனிடம் மனிதாபிமானம், மனித நேயம், கிருப, இரக்கம், கருணை, காருண்யம் இருக்காது. எனவே இஸ்லாமியவாதிகள் இந்த செக்குலரிஸ்டுகளுக்கு முன்னால் பெருமையோடு திமிரோடு நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். மறுபக்கம் இந்த செக்குலரிஸ்டுகள் என்ன விளப்பம் கெட்டவனெல்லாம் இருக்கிறானோ, மார்க்கம் மார்க்கம் என்ன மார்க்கம்? மார்க்கம் என்ற பேர்ல உணவு தட்டை திண்டு முடிச்சதுக்கு பிறகு கழுவி குடிக்கிறானுவோ, அதை மார்க்கம் விடுறானுவோ. மார்க்கம் அப்படி சொல்லல, கழுவி குடிக்கிறவன்ட்ட தலையை கழுவணும், அது வேற விஷயம். அது யாரோ சொன்னது, அது கழுவி குடிக்கண்டு. மார்க்கம் அப்படி சொல்லலையே, சொல்லிக்குது அப்படி கழுவி குடிங்கன்னு இல்லை. இப்ப அவர்களும் இந்த மார்க்கவாதிகளை ஓரங்கட்டுவதை தவிர்க்க வேண்டும். ரெண்டு சாரார்லையும் ஜாஹிலியத் இருக்கு. ரெண்டு சாரார்லையும் ஜாஹிலியத், ஜாஹிலியத்தின் வழங்கு தானே, வெறும் இக்னரன்ஸ் அல்ல, அதுக்கு அப்பால். ஜஹில் என்றால் இக்னரன்ஸ், ஜாஹிலியத் என்பது அது ஜஹிலை விட பல மடங்கு கூடிய ஒரு நிலை. இந்த கருத்தை நீங்கள் கிரகித்திருப்பீர்கள் நான் நினைக்கிறேன். இன்சானியத்தின் வழங்குது, அது ஒரு தனியான கான்செப்ட். இன்சானியத், மனிதனாக இருத்தல், மனிதனாக இருக்கணும். அதாவது மனுஷனுக்கு இல்லையா? அப்ப முதலாவது யாரா இருக்கணும்? மனுஷனா இருக்கணும். மனுஷன்டா யாரு? மனித நேயம், மனிதாபிமானம், மனித பார்வை, மனிதன் இருக்க வேண்டிய தன்மைகள், பண்புகள், இவற்றை கொண்டவனாக இருக்கணும். அதுக்கு பிறகுதான் யாரா மாறணும்? அவன் ஈமான் கொண்டவனா மாறணும், மூமினா மாறணும், முஸ்லிமா மாறணும். பலர் மனிதனா இல்லை, ஆனா முஸ்லிமா இருக்கிறான். இன்னும் ஒரு சாரார் மனிதர்களா இருக்கிறார்கள். மனித தன்மைகள், மனித பண்புகள் எல்லாம் இருக்குது, எது இல்லை? தீன் கிடைக்கல. ரெண்டும் கோளாறா இல்லையா? ரெண்டுமே குறைபாடா இல்லையா? ரெண்டுமே பிழையா இல்லையா? அதை தான் இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், ரெண்டுமே ஜாஹிலியத், ரெண்டிலும் குறை இருக்குது, கோளாறு இருக்குது, குறைபாடு இருக்குது. எனவே அவர்கள் சொல்ல வர செய்தி என்னவென்றால், இன்சானியத்து தீனும் இருக்க வேண்டும், தீனுல் இன்சானியாவும் இருக்க வேண்டும். தீன் எதிர்பார்க்கும் மனிதத்தன்மையும் இருக்க வேண்டும், மனிதத்தன்மையை வலியுறுத்தும் தீனும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இணையணும். அப்ப இன்றைய நாம் காண விரும்புகிற மனிதர்கள் யாராக இருக்க வேண்டும் என்றால், இந்த இன்சானியத்து அத்தீன் தீனுல் இன்சானியா, தீன் வலியுறுத்தும் மனிதாபிமானத்தையும் மனிதாபிமானத்தை சொல்லும் தீனையும் ஏகாலத்தில் பெற்ற மனிதர்கள். அதுக்கு முன்னால தீனுடைய அறிவையும் பொது அறிவையும் விஞ்ஞான அறிவையும் பெற்ற மனிதர்கள். இப்படிப்பட்ட ஒரு சாரார் உருவாக்கப்பட்டால் மட்டும்தான் நாம் எதிர்பார்க்கிற மாற்றங்களை காண முடியும். எனவே வீட்டுக்கு வீடு இப்படிப்பட்டவர்கள் உருவாக்கப்பட வேணும்.